அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 20/9/2024 முதல் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் காலாண்டு தேர்வு வந்து நடைபெற இருக்கிறதால் அவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் வந்து எமிஸ் வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. உங்கள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்ச் பார் வரும். சர்ச் பாரில் எமிஸ் TN school அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எமிஸ் அப்படின்னு வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கான பாஸ்வேர்டை வந்து நீங்கள் இண்டிவிஜுவல் பாஸ்வேர்டு ஐடியை நீங்கள் வந்து போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண மேலே வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் மார்க் என்ட்ரி அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மார்க் என்ட்ரி அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அகாடமிக் இயரை கேட்பாங்க. அதில் 2024-25 செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கிளாஸ் வந்து கேட்பாங்க. அந்த கிளாஸை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வகுப்பு எதுவோ அது வந்து உங்களுக்கு திரையில காட்டுவாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு செக்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. ஏ செக்ஷன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறதில்ல. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா என்ன எக்ஸாம் கேட்டிருப்பாங்க, குவார்டர்லி எக்ஸாமுக்கு கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் வந்து பயிலக்கூடிய அந்த வகுப்பில் பயிலக்கூடிய மாணவர் நேம் கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. இந்த பென்சில் ஐக்கானை பயன்படுத்தி மாணவர்களுக்கான மதிப்பெண்கள் வந்து நீங்கள் பதிவிட்டுக் கொள்ளலாம். இப்போ முதல் பாக்ஸில் வந்து நான் தமிழுக்கான மதிப்பெண்களை பதிவிடுறேன். இரண்டாவது பாக்ஸில் ஆங்கில மதிப்பெண்களை வந்து பதிவிடுறேன். மூணாவது பாக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா கணிதத்திற்கான மதிப்பெண்களை பதிவிடுறேன். நாலாவது பாக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா அறிவியலுக்கான மதிப்பெண்களையும், அஞ்சாவது பாக்ஸில் சமூகங்களுக்கான மதிப்பெண்களையும் நான் வந்து பதிவிட்டுட்டு க்ரீன் கலரில் உங்களுக்கு டிக் மார்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டிக் மார்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பெண்கள் வந்து பதிவாயிரும். இப்போ வந்து பதிவு பண்ணிட்டேன். பதிவு பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டோட்டல் மார்க் நமக்கு வந்துருச்சு. டேட்டா சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துருச்சு. ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எடிட் பண்ணி நம்ம சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் உங்களை பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி மறுபடியும் நீங்கள் எடிட் பண்ணுறனாலும் மார்க் வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்ட மார்க் எல்லாத்தையுமே நான் வந்து 0 பண்ணுறேன். அதே மாதிரி ஆங்கில மேக்ஸில் போட்ட மதிப்பெண்களையும் நான் 0 பண்ணிடுறேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சயின்ஸில் போட்ட மதிப்பெண்களையும் 0 பண்ணிடுறேன். 0 பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சோசியல் சயின்ஸ் போட்ட மதிப்பெண்களையும் நான் 0 பண்ணிடுறேன். 0 பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் வந்து பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே 0ன்னு வந்து உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. இது மாதிரி வந்து மதிப்பெண்கள் நீங்கள் ஆடு செஞ்சுக்கலாம், நீங்கள் எடிட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.